ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். குரோதி வருஷம் வைகாசி மாசம் உத்தராயணம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வசந்த ரித்து பஞ்சமி முப்பத்தி மூணு நாழிகை ஐம்பத்தி ரெண்டு வினாடி இருக்கு. அதாவது இரவு ஏழு மணி முப்பத்தி மூணு மணித்துளிகள் இருக்கு. ஆயில்ய நட்சத்திரம் நாற்பத்தொன்பது நாழிகை இருபத்தி நாலு வினாடி, அதாவது இரவு ஒரு மணி நாற்பத்தி ஆறு மணி வரைக்கும் இருக்கு. வியாகாதங்கிறதான யோகம் முப்பத்தி ரெண்டு நாழிகை முப்பத்தி ஏழு வினாடிகள் இருக்கு. பவகரணம் ரெண்டு நாழிகை இருபத்தி ஆறு வினாடிகள் இருக்கு. தியாஜ்யம்னு சொல்லக்கூடிய விளக்கக்கூடிய காலம், அதாவது ஒன்றரை மணி நேரம் செய்ய சுபகாரியங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் தியாஜ்யம்னு பேரு. அது என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பத்தொன்பது நாழிகை பன்னெண்டு வினாடி இருக்கு. இத நம்ம மணியில பார்த்தோம்னா ஒன்னு ஐம்பதுக்கு மேல ஒன்றரை மணி நேரம் சுபகாரியங்களை விளக்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய புரிதல். இந்த தினத்துல திதிகள்ல இருக்கக்கூடிய முதல் அஞ்சு திதிகளை மட்டும் பார்ப்போம் விசேஷமாக. பிரதமா, த்விதீயா, திருத்தீயா, சதுர்த்தி, பஞ்சமி. இந்த பதினஞ்சு திதிகளை மூணா பிரிச்சோமானா அஞ்சஞ்சா திதிகள் இருக்கு. அஞ்சஞ்சு நாளைக்கு ஒவ்வொரு கலைகளாக தேவர்களால அந்த அமிர்தமானது உட்கொள்ளப்படுகிறதுன்னு வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த முதல் அஞ்சு திதிகள் இவைகள் தான். முதல் திதி பிரதமான பேரு, அதுக்கு நந்தான்னு பேரு, இன்னொரு பேர் நந்தான்னு பேரு. அடுத்தது திதியா, திதியங்கிற ரெண்டாவது திதிக்கு பத்ரான்னு பேரு. மூணாவது திருத்தீயா, ஜெயான்னு பேரு. திருத்தீயங்கிறதுக்கு ஜெயான்னு பேரு. சதுர்த்திக்கு ரிக்தான்னு பேரு. பஞ்சமின்னு சொல்லக்கூடிய பஞ்சமிக்கு பூர்ணான்னு பேரு. இப்படி திதிகளுக்கு இந்த அஞ்சுக்கும் அஞ்சு விதமான பேரு. பதினஞ்சு திதிகளையும் மூணா பிரிச்சு அவைகளுக்கு விசேஷமாக ஜோதிஷாஸ்திரங்கள்ல ஒரு பேர் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் இன்றைய தினத்தினுடைய விசேஷம்.